Mettur அணை கட்டப்பட்ட 91 ஆண்டுகளில் 44வது முறையாக அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியிருக்கிறது. அணை நிரம்பி இருக்கக்கூடிய ரம்யமான காட்சிகளை பார்த்து வருகிறோம். காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவநாடியாக திகழும் மேட்டூர் அணை 91 ஆண்டுகால வரலாற்றில் 44வது ஆண்டாக 120 அடியை எட்டியிருக்கிறது. இதனையடுத்து மேட்டூர் அணையின் இடதுகரையில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் அதிகாரிகள் மலர் தூவி வணங்கினர். இதன் பிறகு உபரி நீர் 16 கண் பாலம் வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டிருக்கு. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடக அணைகள் நிரம்பி உள்ள நிலையில அங்கிருந்து அதிக அளவு உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக கடந்த 25ஆம் தேதி முதல் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. அன்றைய தினம் 112 அடியாக இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியிருக்கிறது. மேட்டூர் அணையின் 91 ஆண்டுகால வரலாற்றில் 44வது ஆண்டாக முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு ஜூலை 30 மற்றும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதி என 3 முறை மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. நடப்பு ஆண்டுல முதல் முறையாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. மேட்டூர் அணை நிரம்பியதை தொடர்ந்து அணையின் இடது கரையில் 16 கண் பாலம் அருகே நீர்வளத்துறை அதிகாரிகள் சிறப்பு பூஜைகள் செய்து காவிரி அன்னையை வழிபட்டார்கள். இதனையடுத்து எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டு மேட்டூர் அணையின் உபரி நீர் போக்கியான 16 மதகுகள் வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டிருக்கு. தற்போது 4 மதகுகளில் பராமரிப்பு பணி நடைபெற்று வரக்கூடிய காரணத்தினால 12 மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளதால் திருச்சி, தஞ்சாவூர், ஈரோடு உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் கடந்த 67 ஆண்டுகள்ல ஜூன் மாதம் மேட்டூர் அணை நிரம்புவது இதுவே முதல் முறையாகும். மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது விவசாயிகள் மத்தியில மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோரங்கள்ல வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையோடு இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி தண்டோரா மூலமாக அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
வாங்கண்ணா, உட்காருங்க தான்.